எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நவாம்சம் அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் அப்படிங்கிறத நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம பேசாத பல விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் வந்து நவாம்சத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். சரி, அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம நிறைய ரெசல்யூஷன் அப்படிங்கிறத எடுப்போம். இந்த புத்தாண்டு அப்படிங்கிறதுல வந்து நம்ம இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ண போகிறோம், அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து ரெசல்யூஷன் எடுத்து நாளடைவில் வந்து அந்த பத்து ரெசல்யூஷன் அப்படிங்கிறது வந்து படிப்படியாக வந்து குறைஞ்சி ஒன்று இரண்டு மூன்று அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தேஞ்சுனே வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் ஏதாவது ஒரே ஒரு ரெசல்யூஷன் எடுத்துகிட்டு அந்த ரெசல்யூஷனை முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி மட்டும் நீங்கள் செய்யுங்க. நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா இந்த காலம் அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு வந்து வழி வகுத்து அந்த ஸ்டெப் வந்து நிறைவேற்றுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கடவுளை வந்து மனமார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் உங்களுக்காக. சரி, இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வந்துடும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் இந்த வீடியோ கீழோட கமெண்ட்ஸ் எனக்கு தாராளமாக நீங்கள் கேட்கலாம். கட்டாயம் அதுக்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு இந்த வீடியோ கீழோட கமெண்ட்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். சரி, அம்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்போ கேட்டிங்க அப்படின்னா, அம்சம் அப்படிங்கிறது வந்து முழுமை பெற்ற ஒரு பொருளை தான் வந்து அம்சம்னு சொல்லுவோம். அதாவது கண்ணு, காது, மூக்கு, வாய் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்புலன்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த ஐம்புலன் அப்படிங்கிறது வந்து சரியாக அமைய பெற்ற ஒரு பெண்ணை வந்து அம்சமாக இருக்கக்கூடிய ஒரு பெண் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அம்சம் அப்படிங்கிறது முழுமை பெற்றது அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது நிறைய குறைகள் அப்படிங்கிற விஷயம் இருக்கும், ஆனால் குறையே இல்லாத ஒன்றை தான் வந்து நம்ம அம்சம் அப்படிங்கிறது சொல்லுவோம். இப்போ நவாம்சம்னு ஒன்று சொல்கிறாங்க இல்லையா ஜாதக கட்டத்தில். இந்த நவாம்சம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். நவாம்சத்தை பற்றி நான் ரெண்டு மூணு வீடியோ பண்ணியிருக்கேன். அதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்காதவராக இருந்தால் கட்டாயம் இந்த வீடியோ பார்த்துட்டு அப்புறமா இந்த வீடியோ நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், இன்னும் கிளியராகவே வந்து உங்களுக்கு புரியும். சரி, நவாம்சம் அப்படிங்கிறது ஒரு ராசி கட்டத்தில் உள்ள ஒன்பது நட்சத்திர பாதத்தை ஒவ்வொரு வீட்டுத்திற்கும் அதனுடைய அம்சம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது சொல்கிறது தான் வந்து நவாம்சம்னு சொல்லுவோம். புரியலையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பொறுமையாக வந்து இருங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் அடுத்தடுத்து நீங்கள் பார்க்கும்பொழுது நிச்சயமாக இந்த நவாம்சம்னா என்ன, நவாம்சத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள்லாம் என்ன மாதிரி வேலை வேலை செய்யும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். ராசி கட்டம் அப்படிங்கிறது சூரியனுடைய காரகத்துவம் அப்படின்னு சொன்னால், நவாம்சம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சுக்கிரனுடைய காரகத்துவம் அப்படிங்கிற காரணத்தினால தான் நவாம்சம் அப்படிங்கிறத திருமணத்திற்கு பார்க்கக்கூடிய ஒன்று அப்படிங்கிறத எல்லாருமே சொல்கிறாங்க. ராசி கட்டத்துக்கு பக்கத்துலேயே அந்த நவாம்சம் கட்டம் அப்படிங்கிறத வச்சு அந்த கிரகம் எந்த அளவுக்கு பலமாக இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம பலன் அப்படிங்கிறத எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இப்போ ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் அப்படின்னு பலமாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். உதாரணத்துக்கு ராசி கட்டத்தில் சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடாது உச்சத்தில் இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். நவாம்சத்தில் அந்த கிரகம் நீச்சமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு நீச்ச பலனை தான் வந்து செய்யும் அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏன் வந்து அந்த நீச்ச பலன் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு செய்யுது? அப்போ அந்த ஜாதகருக்கு வந்து அந்த பலம் அப்படி விஷயம் இல்லாமல் இருக்கா, அந்த சுக்கிரனுடைய பலம் அப்படி விஷயம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எல்லாத்தையுமே தான் நம்ம ஒவ்வொரு கட்டமாக வச்சு நம்ம வந்து பலன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். புரியுறதுங்களா? இப்போ ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய லக்னம் அப்படிங்கிறத வச்சு நம்ம பார்த்துருந்தோம் இது வரைக்கும் பலன் அப்படிங்கிறத. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நவாம்ச கட்டத்தில் இருக்கக்கூடிய லக்னம், நவாம்சத்தில் மேஷ லக்னமாக இருந்தாலும் எப்படி இருக்கும்? நீங்கள் ராசி கட்டத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நீங்கள் ராசி கட்டத்தில் வந்து மேஷ லக்னமாக இருக்கலாம், இல்லைனா சிம்ம லக்னமாக இருக்கலாம், இல்லைனா நீங்கள் தனுசு லக்னமாக இருக்கலாம். அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா நவாம்சத்தில் வந்து மேஷ லக்னம் அப்படிங்கிறது வரும் இல்லையா? அப்போ மேஷ லக்னமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அது வந்து எந்த அம்சத்தை வந்து குறிக்கும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் நம்ம பலன் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். புரியுறதுங்களா? என்ன சார் சொல்ல போகிற சொல்ல போகிற சொல்கிறீங்க, நீங்கள் எதுவும் சொல்லாமல் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நவாம்சத்தை பற்றி ஒரு சீரீஸ் அப்படிங்கிறத நம்ம பண்ணலான்னு இருக்கேன். சீரீஸ் அப்படிங்கிறதுனா மேஷ லக்னமாக இருந்தாலும் எப்படி இருக்கும், ரிஷப லக்னமாக இருந்தாலும் எப்படி இருக்கும், மிதுன லக்னமாக இருந்தாலும் எப்படி இருக்கும், கடக லக்னமாக இருந்தாலும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நவாம்சத்தில் இருக்கக்கூடிய லக்னத்தை பேஸ் பண்ணி நான் பலன் அப்படிங்கிறத சொல்லிட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேஷ லக்னத்தில் ஒவ்வொரு கிரகமும் நிற்கும் பொழுது, நான் சொல்கிறது நவாம்சத்தில், மேஷ லக்னத்தில் இருக்கக்கூடிய நவாம்சத்தில் சூரியன் என்றால் எப்படி இருக்கும், சந்திரன் என்றால் எப்படி இருக்கும், புதன் என்றால் எப்படி இருக்கும், செவ்வாய் என்றால் எப்படி இருக்கும், குரு என்றால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்பது கிரகத்தையும் பேஸ் பண்ணி நான் பலன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரிங்களா? இப்போ நவாம்சத்தை பற்றி இவ்வளோ விஷயம் சொல்ல முடியுமா சார் அப்படின்னா, நவாம்சத்தை பற்றி நிறைய விஷயத்த சொல்ல முடியும். நம்ம வீடியோஸை நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் பார்த்துட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய போகுது இதுக்கப்புறம். சரி, இந்த டி ஒன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த டி ஒன் அப்படிங்கிறது ராசி கட்டம்னு சொல்றாங்களே, இந்த ராசி கட்டத்துக்கு என்ன சொல்ல முடியும்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பிறப்பை பற்றி பேசுகிறது. நீங்க பிறக்கும் பொழுது இருந்த சூழ்நிலையை வந்து பேசக்கூடியதான் இந்த டி ஒன் சார்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டி டூன்னு சொல்லுவோம்ல, டி டூ அப்படின்னா ஹோரான்னு சொல்லுவோம். இந்த ஹோரா அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை வந்து பேசக்கூடிய ஒரு கட்டம்னு சொல்லலாம். அதாவது உங்ககிட்ட எந்த அளவுக்கு செல்வம் அப்படின்னு சேரும், என்ன மாதிரி கிரகநிலைகள்லாம் அதற்கு காரணமா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மூன்று அப்படி திரேகானம்னு சொல்லுவாங்க. அந்த திரேகானம் அப்படிங்கிறது உங்களோட உடன்பிறப்பை பற்றி பேசுகின்ற ஒரு ராசி கட்டம்னு சொல்லலாம். இதை பற்றி நான் தனியாக வந்து நான் வீடியோஸ் வந்து நான் பண்ணியிருக்கேன். இந்த டி ஒன் சார்ட் எப்படி பண்ணணும், டி டூ சார்ட் எப்படி பண்ணணும், டி த்ரீ சார்ட் எப்படி பண்ணணும், இந்த டி செவன் சொல்ற சார்ட் எப்படி பண்ணணும், டி நைன் அப்படிங்கிற சார்ட் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற கால்குலேஷன்ஸ் முதற்கொண்டு நான் எல்லா வீடியோ நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ கீழோட கமெண்ட்ல கட்டாயம் அந்த வீடியோ வந்து நீங்கள் பாருங்க. ஏழாம் இடம் அப்படி சப்தமாம்சம்னு சொல்லுவோம். இது வந்து உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குழந்தைகளையும் உங்களுடைய பொதுமக்களுடைய தொடர்பு, அதாவது வெளி வட்டாரத்தில் உங்களுடைய தொடர்பு அப்படி விஷயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து வந்து ஒன்பதாவது டி நைன்னு சொல்லுவோம். டி நைன் அப்படிங்கிறது தான் திருமண வாழ்க்கை மற்றும் உங்களுடைய மனைவியுடைய வாழ்க்கையை ஒட்டு மொத்தத்தையும் வந்து சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா டி நைன் சார்ட் தான். இது வந்து மனைவியை பற்றி மட்டும் தான் சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கிடையாது, கணவனை பற்றியும் சொல்லக்கூடிய ஒரு பாவம். பெண்களாக இருந்தாலும் கணவனை பற்றியும் சொல்லக்கூடியது வந்து நவாம்சம் மட்டும்தான். இப்போ நவாம்சம் அப்படிங்கிறத பற்றி நான் தனியாக ஒரு சீரிஸ் சீரீஸ் போட போகிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். உங்களுடைய அன்பும் உங்களுடைய ஆதரவும் இந்த சேனலுக்கு கட்டாயம் தேவை. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கூட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு அறுநூறு எழுநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட WhatsApp number double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.